நண்பர்களே, அடுத்து நாம பார்க்க போறது இந்திய ஜோதிடத்தின் மற்றொரு பீஷ்மராக கருதப்படுகின்ற திரு KS Krishnamoorthi அவர்கள் பயன்படுத்திய KP system சார்ந்த அயனாம்ச முறையாகும். இந்த KP சிஸ்டத்துல பாத்தீங்கன்னா ஆதாரமாக பயன்படுத்தப்படுவது சித்திரபக்ஷ அயனாம்சமாகும். அதாவது சித்திரையை தான் அடிப்படையாக வைத்து KP அயனாம்சம் என்பது உருவாக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அவர் என்ன பண்றாருன்னா 180 டிகிரியில வைக்காம அவர் வேற ஒரு டிகிரியில சித்திரையை வைக்கிறார். எவ்வாறு ஃபகன்-பிராட்லியில கொண்டு போய் ரோஹிணியை 15ல வச்சாங்களோ, எவ்வாறு PVR Narasimha Rao பூசத்தை கொண்டு போய் 106ல வைக்கிறாரோ, அதுபோல KS Krishnamoorthi சித்திரையை கொண்டு போய் இவரா ஒரு டிகிரியில அங்கைக்கு இருந்துச்சு அப்படின்னு வைக்கிறாரு. அதன் அடிப்படையில் கணக்கிடப்படுகின்ற இந்த அயனாம்சத்தை பற்றி இப்போது பார்ப்போம். இந்த திரையில் நீங்கள் பார்க்கிற இந்த லிங்க்ல போய் பார்த்தீங்கன்னா இந்த கிருஷ்ணமூர்த்தி அயனாம்சத்தை பற்றிய சில விஷயங்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க. இன்றைய தேதிக்கு இந்த அயனாம்சம் என்று வரும்போது டெக்னிக்கலா அதை பத்தி பேசக்கூடிய, வானியல் ரீதியாக அதை புரிந்து கொள்ளக்கூடிய, தரவுகளை உருவாக்கி அதை நிரூபிக்க அல்லது தரவுகளை பார்த்து அதை உறுதிப்படுத்திக் கொள்ளக்கூடிய ஆட்கள் என்று தமிழ்நாட்டில் நீங்கள் எண்ணினால் விரல் விட்டு ஒரு கையில அந்த நபர்களை எண்ணி விடலாம். மொத்தமே 4 அல்லது 5 பேர்களுக்கு மட்டும்தான் தமிழ்நாட்டிலேயே மொத்தமாக இந்த அயனாம்ச கணக்கு எவ்வாறு செய்யப்படுகிறது அப்படிங்கிறதே தெரியும். அதை உங்களுக்கு வேலிடேட் பண்றதுக்கோ அந்த நாலேஜோ அது போன்ற அயனாம்சம் சார்ந்த வானியல் அறிவானது இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற எந்த ஜோதிட ஆசான்களுக்குமே கிடையாது. எவ்வளவு லீடிங் அஸ்ட்ராலஜராக இருந்தாலும் அவங்களுக்கு இந்த மாதிரி கால்குலேஷன்ஸ் வரவே வராது. அவங்க அதுக்கெல்லாம் ட்ரெயின் ஆகவே கிடையாது. இப்போ அதுல எக்ஸப்ஷனா இன்றைக்கு இருக்கின்ற சில நபர்களில் செந்திலதிபன் அவர்கள் ஒருவர். இப்ப அவர் என்ன பண்ணியிருக்கிறாருன்னா, KP அயனாம்சத்தின் பின்னே இருக்கின்ற சில சிக்கல்களை பற்றி அவர் விரிவாக ஆராய்ந்து அவர் ஒரு அயனாம்ச திருத்தங்கள் என்பதையெல்லாம் கொண்டு வந்திருக்கிறார். அது சில சாஃப்ட்வேர்ல இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணியிருக்கிறாங்க. ஒரிஜினலா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள் பயன்படுத்திய அந்த அளவை நான் வைத்துக்கொண்டு நான் பின்னால் உங்களுக்கு காட்ட போறேன். கூடுதலான சில விஷயங்கள் எந்த அளவுக்கு கரெக்ஷன் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் செந்திலதிபன் அவர்கள் வேலை பார்த்திருக்கிறார். அந்த தரவுகள் பூரா இங்க நான் உங்களுக்கு காட்டியிருக்கிறேன். இது ஒரு ஆர்வம் இருக்கின்றவர்களுக்காக கூடுதலாக காட்டப்படுகின்ற விஷயம். அடுத்து நாம என்ன பண்ண போறோம்னா, KP அவர்கள் பயன்படுத்திய ஒரிஜினல் அளவை வைத்துக்கொண்டு அவர் குறிப்பிடுகின்ற அயனாம்சம் சரியா அப்படிங்கிறத வானியல் ரீதியாக இப்ப பார்க்க போறோம். இந்த படத்துல சித்திரையை 179.9983 வைக்க வேண்டும் என்று KS Krishnamoorthi அவர்கள் ஒரிஜினலாக குறிப்பிட்டுள்ள அளவின் அடிப்படையில் கணக்கிடப்படுகின்ற அயனாம்சத்தை பற்றி மட்டும் இன்றைக்கு நான் பேச இருக்கிறேன். இதுல கூடுதலாக செந்திலதிபன் செய்த கரெக்ஷன் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம இதுல பார்க்க போகல. ஏன்னா KP முறை தப்பு அப்படின்னு பெரிய ஒரு விவாதமே ஓடிட்டு இருக்கு. நான் அதுக்குள்ளெல்லாம் போக விரும்பாமல் இவர் சொன்ன டேட்ல இவர் பயன்படுத்துற அயனாம்சம் சித்திரபக்ஷ அயனாம்சம் சரிதானா அப்படிங்கிறத நாம இதுல பார்க்க போறோம். இதுல KS Krishnamoorthi ஒரிஜினலா அவர் சொன்ன அயனாம்சத்தின் ஆதார வருடம் 285 கிடையாது. அவர் வந்து 297 என்ற வருடம் பயன்படுத்தியதாக சொல்லப்படுகிறது. அந்த டேட்டாவும் அதை தான் காட்டுது. என்னுடைய ரெஃபரன்ஸ்லாம் நீங்க அந்த ரெஃபரன்ஸ் ஸ்லைட்ல போய் பார்க்கலாம். அவர் ஒரு டேட்டா குறிப்பிடல. நான் என்ன பண்ணிருக்கிறேன்னா, to be fair with him, to be fair to my teachers, ஒருவேளை அவர் குறிப்பிட்ட அந்த நாளானது ஒரு உத்தராயண காலத்தில் சம பகல் சம இரவாக இருந்தால் எவ்வாறு இருந்திருக்கும் அப்படிங்கிறத நான் கால்குலேட் பண்ணி சூரியனை கொண்டு போய் 0 டிகிரியில் உட்கார வச்சிருக்கிறேன். உட்கார வைத்து அதன் அடிப்படையில் இந்த அயனாம்சம் சரியாக இருக்கும் என்று கணக்கிட்டு அதற்குரிய கோஆர்டினேட் மட்டும் நான் இங்க உங்களுக்கு காட்டியிருக்கேன். 297 என்பது சரியான ஆதார வருடமாக இருந்தால் அன்னைக்கு சூரியன் எங்க இருந்திருக்கும், 0 டிகிரியில இருக்கும்போது எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, இந்த டேட் அண்ட் டைம் 20/3/297 மதியம் 2:59:31க்கு யூனிவர்சல் டைம் படி அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா சூரியன் வந்து அந்த இடத்துல சம பகல் சம இரவில் கரெக்டா அந்த இடத்துல நடுவில் உட்காந்துருக்கும். இப்போ இந்த டேட்டாவை வைத்துக்கொண்டு அன்னைக்கு வந்து அவர் பயன்படுத்திய சித்திரை நட்சத்திரம் எங்கே இருக்கு அப்படின்னு பாக்குறோம் அப்படின்னா அதனுடைய கோஆர்டினேட் அதே டேட் அண்ட் டைமுக்கு நான் இங்க போட்டிருக்கிறேன். இப்போ இந்த ரெண்டு டேட்டாவும் இங்க எடுத்து போட்டிருக்கோம். அவர் என்ன சொல்றாருன்னா 180 டிகிரி கிடையாது, அதுல இருந்து ஒரு 6 விகலையை கழிச்சு போடணும். அவர் 179.9983 சொல்றாரு. இதுல பாத்தீங்கன்னா சூரியன் வந்து நம்ம சரி பண்ணிருக்கோம், அதனால இது கரெக்டா இருக்கும். சித்திரை மட்டும் பாருங்க, 180.1749 இருக்கு. ஆக்சுவலா அது இருக்கிறது வந்து 180 விட அதிகமா இருக்கு. இவர் என்ன சொல்றாருன்னா 180 விட கம்மியா இருந்திருக்கும் அப்படின்னு இவர் ஒரு அசம்ஷனை கொண்டு வந்து 180.17 இவர் 179.99ன்னு அசியூம் பண்ணி இந்த அயனாம்சமானது கணக்கிடப்பட்டிருக்கிறது. இப்போ 285க்கும் 297க்கும் பெரிய வித்தியாசங்கள்லாம் கிடையாது. இருப்பினும் நீங்க அந்த வருஷ அளவில் கரெக்டா இருக்கா, 180 டிகிரிக்கு யாரு க்ளோஸா இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா உண்மையான சித்திரபக்ஷ அயனாம்சம் பயன்படுத்தும் போது 0.27 வருஷம் வித்தியாசம் ஆக்சுவல் டேட்டாவுக்கும் அதுக்கும். இதுவே நீங்க கிருஷ்ணமூர்த்தி அயனாம்சம் பயன்படுத்துனீங்கன்னா ஆக்சுவலா 180க்கும் இவர் சொல்ற டேட்டுக்கும் இடையில பாத்தீங்கன்னா 12.69 வருஷம் டிஃபரன்ஸ் இருக்கு. அதாவது இவர் வந்து 12.69 வருஷம் முன்னால போயிட்டாரு, பின்னாடி போயிருக்கணும். பின்னாடி போனீங்கன்னா 285ன்னு வரும். இப்ப ஏற்கனவே இருக்கின்ற சித்திரபக்ஷ அயனாம்சம் தப்பு அப்படின்னு சொல்லணும்னா நீங்க என்ன பண்ணணும்னா இதே வருஷத்தை சொல்லக்கூடாது, நீங்க வேற ஒரு வருஷத்தை தான் சொல்லணும். அதனால அவர் என்ன பண்ணிருக்கலாம், ஒருவேளை அதை 297 நகர்த்திருக்கலாம். இந்த 297க்கு பின்னால எந்த அளவுக்கு வானியல் தரவுகள் இருந்தன, அவர் எந்த அளவுக்கு உறுதிப்படுத்திக் கொண்டார் என்பது தெரியவில்லை. இன்றைக்கு நாம் எடுத்து பார்க்கும் பொழுது இந்த சித்திரபக்ஷ அயனாம்சம் KS Krishnamoorthi பயன்படுத்தியுள்ள திருத்தம் என்பது வானியல் தரவுகளை விட சற்று மாறுபட்டதாக இருக்கிறதை பார்க்கிறோம். அது உண்மையான சித்திரபக்ஷ அயனாம்சத்தை விட மிகவும் அதிகமாகவே இருக்கிறத நம்ம இதுல பார்க்கிறோம். கிட்டத்தட்ட 12.69 வருஷம் டேட்டா வைஸ் டிஃபரன்ஸ் இருக்கு. இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். அதனால நீங்கள் யாராவது KS Krishnamoorthi அயனாம்சம் தான் சரி என்று நீங்கள் வாதிடுபவர்களாக இருந்தால் நீங்கள் உங்கள் பார்வையை மாற்றிக்கொள்ள வேண்டியது மிகவும் முக்கியம் நண்பர்களே. அது வானியல் தரவுகளோடு இன்றைக்கு ஒத்துப்போகவில்லை.